வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டு ஸ்டைலில் சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய், இது கூடவே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, கல்பாசி, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயத்தை போட்டு இது கூட நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கும் போது 2 பச்சை மிளகாவை எடுத்து லைட்டாக கீறி விட்டுக்கணும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி விடணும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டீஸ்பூன் போடணும். நல்லா கிளறி விட்டு இஞ்சி பூண்டு விழுது வதங்கினதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளியை அரைச்சி இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து வதக்கணும். வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது கூட கழுவி வச்ச சிக்கனை எடுத்து போட்டு வதக்கணும். கெட்டியான ஒரு அரை கப் தயிர் ஊற்றிக்கணும். லெமன் சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சிக்கன் கொதிச்சு வரும் பொழுது கொஞ்சமாக பெப்பர் பொடி தூவுன நல்ல சுவை.